Hello guys, this is Vaishnavi and you're watching Madhav 18 Keshav 5 and welcome to my channel.
கொடையில் சிறந்தவன், பிறப்பிலிருந்தே தன் குலத்தை கொண்டு அவமதிக்கப்பட்டவன், நண்பனுக்காக எதையும் செய்ய துணிபவன் கர்ணன். கர்ணனின் பார்வையில் மகாபாரதம். எல்லோரும் எனக்கு கல்வியை தர மறுக்கிறார்கள். நான் யாரிடம் சென்றாலும் என் குலத்தை கூறி அவமதிக்கிறார்கள். தாயே, தந்தையே, இந்த குலத்தில் பிறந்தவன் மட்டும்தான் கல்வி கற்க வேண்டும் என்பது எழுதிய சட்டமா என்ன அப்படின்னு கர்ணன் அதிரதன் கிட்டையும் ராதை கிட்டையும் கேட்குறாரு. கர்ணா, இது எழுதப்படாத சட்டம் அப்படின்னு அதிரதனும் ராதையும் சொல்கிறாங்க. அந்த சட்டத்தை நான் மாற்றுவேன். நான் கர்ணன். குலத்திற்கும் தகுதிக்கும் வித்தியாசம் இருக்கு என்றதை அனைவருக்கும் நிரூபிப்பேன். செல்கிறேன் தந்தையே, திரும்பி வரும்பொழுது மிகப்பெரிய வில்லாளனாக வருவேன் அப்படின்னு கர்ணன் சொல்கிறாரு. அதிரதனும் ராதையும் அரை மனசோட அனுப்பி வைக்கிறாங்க கர்ணனை. கர்ணன் அங்கிருந்து நேராக துரோணாச்சாரியார் கிட்ட போகிறாரு. துரோணாச்சாரியார் ஆசிரமத்தில் யார் இருக்கா தெரியுமா? பாண்டவர்கள், கௌரவர்கள், இவங்க எல்லாரும் துரோணாச்சாரியார் கிட்ட தான் கல்வி பயின்று வந்துட்டுருக்காங்க. அங்கே துரோணாச்சாரியார் கிட்ட போய் கர்ணன், குருவே வணங்குகிறேன், தாம் எனக்கு கல்வி பயில்விப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இங்கு வந்துள்ளேன் நான். என்னை தமது சீடனாக ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு துரோணாச்சாரியர்கிட்ட கர்ணன் கேட்குறாரு. அதுக்கு துரோணாச்சாரியர், மகனே உன் பெயர் யாது அப்படின்னு கேட்குறாரு துரோணாச்சாரியர். அதுக்கு கர்ணன், என் பெயர் கர்ணன். அப்படியா, நீ எந்த ராஜ்யத்தை சேர்ந்தவன், யாருடைய மகன் அப்படின்னு கேட்குறாரு. நான் ராஜகுமாரன் அன்று அப்படின்னு கர்ணன் சொல்கிறாரு. அதுக்கு துரோணாச்சாரியார், அப்படியென்றால் சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவனா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கர்ணன் அன்று அப்படின்னு சொல்கிறான். அப்படியெனில் நீ யார் அப்படின்னு கேட்டதுக்கு கர்ணன், நான் தேரோட்டியின் மகன், தேரோட்டி அதிரதனின் மகன் கர்ணன் அப்படின்னு சொல்கிறாரு. தேரோட்டியின் மகனா? சென்று விடு இங்கிருந்து. உனக்கு கல்வியை கற்றுத்தர நான் அல்ல, எந்த குருவும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதுவே உண்மை. அதோடு உனக்கு கல்வி பயிலும் தகுதி இல்லை, இங்கிருந்து சென்று விடு அப்படின்னு சொல்கிறாரு துரோணாச்சாரியார். கர்ணன் அதை கேட்டுட்டு, தாம் எக்குலத்தவர் துரோணாச்சாரியரே? தாம் பானையில் பிறந்தவர் தானே, தாம் எக்குலத்தவர்?
பானையை செய்தது பிராமணன் அல்லவே, அதோடு சக்திரியனும் அல்லவே, சூத்திரன் தானே துரோணாச்சாரியரே. அப்படியென்றால் தாம் எக்குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கர்ணன் கேட்குறான். துரோணாச்சாரியர் அதுக்கு, நிறுத்து உன் பேச்சை, இங்கிருந்து சென்று விடு அப்படின்னு சொல்கிறாரு. கர்ணன் அதுக்கு, செல்கிறேன், ஆனால் தாம் என்னை திருப்பி சந்திக்கும் பொழுது நான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த வில்லாளனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு துரோணாச்சாரியார் கிட்ட. அதுக்கு துரோணாச்சாரியர், எந்த குருவும் உனக்கு கல்வி கற்றுத்தர மாட்டார்கள், அப்படி இருக்கையில் நீ எப்படி சிறந்த வில்லாளனாக என் முன்னே வர இயலும்? அதோட துரோணாச்சாரியார் இன்னொரையும் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் சிறந்த வில்லாளனாக எனது சிஷ்யனான அர்ஜுனன் தான் இருப்பான், நீ அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. கர்ணன் திரும்பி அர்ஜுனனை பார்க்க, அர்ஜுனனும் கர்ணனை பார்க்க ரெண்டு பேரும் முறைச்சிக்கிறாங்க. அங்கே ஸ்டார்ட் ஆன கிளாஷ் கடைசி வரைக்கும் வரப்போகுதுன்னு ரெண்டு பேருக்கும் தெரியாது. துரோணாச்சாரியார்கிட்ட, செல்கிறேன், இந்த அர்ஜுனனை விட கர்ணனே சிறந்தவன் என இந்த உலகம் போற்றும் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாரு கர்ணன். இந்த சீரீஸில் கர்ணனோட லைஃப் ஹிஸ்ட்ரி, அதோட கர்ணனோட பார்வையில் மகாபாரதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் first part. Give your support.